ஒரு காய்கறி கடையில இருந்த மேஜையும் கூடையும் ஒன்னோட ஒன்று பேசிக்கிடுச்சான். அப்ப அந்த கூடை சொல்லிச்சான், ச்சே நான் எவ்வளோ அழகா இருக்கேன், ஆனா என்னில் இருக்கிற இந்த அழுகுன தக்காளினால என்னோட இமேஜே பாழாகுது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதோட மாத்திரம் இல்லை, இதெல்லாம் என்னத்துக்கு ஆகும், கீழே போடுறதுக்கு தானே, சீக்கிரமா அந்த முதலாளி இதெல்லாம் தூக்கி குப்பையில போடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிடுச்சான். ஆஹ் அதே போல ஓனர் வந்தாராம். வந்ததும் இந்த அழுகுன தக்காளி எல்லாம் எடுத்து கொண்டு போய் கடைக்கு பக்கத்துல இருந்த இடத்துல போட்டுட்டு அவர் வந்தாராம். வந்து இந்த கூடையெல்லாம் சுத்தம் பண்ணி திரும்ப நல்ல தக்காளிகளை அரேஞ்ச் பண்ணி வச்சாராம். உடனே இந்த கூடை சந்தோஷமா, பா ஓஞ்சுது இந்த அழுகுன தக்காளி அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அடுத்து சில நாட்கள் இந்த ஓனரும் அந்த போட்டதை மறந்துட்டாரு. சில நாட்கள் கழிந்தது. அடுத்து மழை பெஞ்சது, வெயில் அடித்தது. அதே போல அவர் போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அங்க பச்சை பசேர்னு நிறைய செடிகள் வளர்ந்துருந்தது. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதுல நிறைய பூக்களும் காய்களும் காய்த்திருந்தது. அப்புறம் நிறைய பழங்கள் பழுத்திருந்தது. உடனே அவர் பார்த்துட்டு சந்தோஷமா அந்த பழங்கள் எல்லாம் புடுங்கிட்டு வந்தாரு. புடுங்கிட்டு வந்ததை பார்த்ததும், அல எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் மீந்த அந்த கூடையில இருந்துதான். அப்ப அந்த தக்காளி சொல்லிச்சான், நான் அழுகுனேன்னு சொல்லி என்னை எப்படிலாம் பேசினேன் பாரேன், நான் அழுகி வெளியே கொட்டப்பட்டாலும் அதோட என் வாழ்க்கை முடியல, திரும்பவும் உயிர்த்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது போல இருந்துதான். இதே மாதிரிதான் நம்மள நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வீழ்ந்துட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து அநேகர் சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல இருந்து நம்மை மீண்டும் உயிர் பெற்று நம்மளை உயிரோடு எழுப்புகிறதற்கு தேவன் வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. அவரை மட்டும் பிடிச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருந்து நீங்களும் இதை போல விதையாய் எழும்ப முடியும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் தேவன் உங்களை மாற்றுவார்.